குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை பகுதியில் உள்ளகங்காதரசாமி நடுநிலைப் பள்ளியினை தரம் உயர்த்த கோரி மாணவ மாணவிகள் பள்ளி முன் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சானூர்பேட்டை பகுதியில் உள்ளகங்காதரசாமி நகராட்சி நடுநிலைப்பள்ளி உள்ளது. இங்கு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருபால் மாணவர்கள் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை கல்வி பயின்று வருகின்றனர். இதற்கிடையே பள்ளியினை தரம் உயர்த்த கோரி அரசுக்கு செலுத்த வேண்டிய பங்களிப்பு தொகையினை செலுத்தியும் இதுவரை பள்ளி தரம் உயர்வு செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் இணைந்து பள்ளி முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். பள்ளி தரம் உயர்த்த கோரி கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த போலீசார் தர்ணாவில் ஈடுபட்ட மாணவ மாணவிகள் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதுகுறித்து பள்ளி கல்வித்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். பள்ளி முன் மாணவ மாணவிகள் தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.
பள்ளி நீங்க சொல்றீங்க ரைட்டு, அதுக்கு தகுந்த இடம் வேணுமா வேணாவா?
தகுந்த இடம் இந்த நகராட்சி பெருகிறதுல ஊர் பெருகிறது.
முந்நூற்றம்பது ரூபாய் சார் ஸ்டாண்ட் அது. கொஞ்சம்.